ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, washingmachine வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சுவிட்சை போட்டேன், வந்து ஒர்க்கே ஆகலை. அப்புறம் கரண்டு வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா கரண்டு வந்து வருது. செக் பண்ண கூட்டம் அவங்க வந்து இப்போ செக் பண்ணி பார்த்தால கரண்டு வருது. அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்காரங்களை கூட்டு வந்து பார்த்ததுல தான் வந்து தெரிஞ்சுது, இந்த வாஷிங் மிஷினில் வந்து சுவிட்சு வந்து போயிடுச்சு. பொதுவாக அந்த washingmachine automatic washingmachine அதில் வந்து சுவிட்சு வந்து போயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண 5000 ரூபா கேட்குறாங்க. அப்படியே கொடுத்தாலும் வெறும் 3 மாதம் மட்டும்தான் கேரண்டி சொல்கிறாங்க. 5000 ரூபா கொடுத்து நீங்கள் சரி பண்ணி வெறும் 3 மாதம் தான் வந்து கேரண்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து கிடையாது. தண்ணி வந்து பொதுவாக இந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து படக்கூடாது. தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா வந்து நான் வந்து இப்போ துணி மேலேருந்து உணர்த்துறேன். ஏன்னா எனக்கு வந்து தெரியும், எப்போவுமே நான் உணர்த்தும் போது தண்ணி படும்போது அது மேலே வந்து மூடிட்டு ஒரு உரச்சாக்கு மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். அதை வச்சு மூடிட்டு தான் வந்து நான் பண்ணுவேன், பண்ண மாட்டேன். இருந்தாலும் எப்படியும் சரி, இது எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு பார்த்தா 7 வருஷம் ஆயிருந்தது. இருந்தாலும் வீட்டுக்காரர் வந்து திட்டினாரு, நீ தான் ஏதோ பண்ணிட்ட, அதனால தான் அப்படி போச்சு அப்படின்னு சொன்னார். சரி புதுசாக washingmachine வாங்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்றைக்கி சாயந்தரமாக போவோம், ரெடியாக இரு, நான் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். பார்க்கலாம். இல்லை இந்த ஏன்னா இதுக்கு முன்னாடியே வாங்கினது அப்படி தான், ஒரு 2-3 வருஷத்தில் வந்து போயிடுச்சு. ஏன்னா சுவிட்சு வந்து சரியில்லை. இதே சாதாரண ஒரு ஆட்டோமேட்டிக், இது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் அப்படின்னா தான், செமி ஆட்டோமேட்டிக்னால் வந்து சுவிட்சு அப்படி இருக்காது, வட்டை. அது வந்து நாங்கள் 10 வருஷத்துக்கு மேலேயே இருந்துச்சு. அது வந்து வாங்கிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இது போயிடுது 4-5 வருஷம். இது வந்து இதுக்கு முன்னால் இருந்து ஒரு 3 வருஷத்தில் போயிடுச்சு தண்ணி பட்டா. அது அப்படி கிடையாது, அப்படி திருப்புறது தான். தண்ணி பட்டா கூட ஒன்றும் வந்து செய்யாது, அப்பப்போ வந்து மாற்றிக்கலாம். அதனால் இனிமேல் செமி ஆட்டோமேட்டிக் அதுனா இதோட விலையும் வந்து குறையுது. அதனால் சின்ன மிஷினாக அது வந்து வேறு மிஷின் வாங்கிடலாம் அப்படின்னு வந்து பார்த்துருக்கேன். அதனால் இந்த மாதிரி மிஷின் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருங்க. இங்கே பாருங்கள், சுவிட்சு போயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே வந்து இந்த பாருங்கள், இதனோட சுவிட்சு வந்து போயிடுச்சு அப்படின்னு இது வந்து ஈஸியாக போயிடும். தண்ணி பட்டுச்சுன்னு அடிச்சுங்க, ஒர்க் ஆகாது. இப்போ வந்து இதுக்கு 5000 கேட்குறாங்க. இது புதுசே நம்ம வாங்கிட்டு போகலாமே. இந்த சுவிட்சு பாருங்கள், ஒர்க்கே ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம லோக்கலில் 2000 1000 கொடுத்தா கூட ஒர்க் ஆகாது. இதே வந்து அந்த வாஷிங் மிஷினை உங்களுக்கே வந்து தெரியும், திருப்பது தான், தண்ணி பட்டால் கூட ஒன்றும் செய்யாது. ஆனால் கூடவே இருக்கணும். இந்த மிஷினில் என்ன அப்படின்னா நம்ம கூட இருக்க வேண்டாம், அந்த சுவிட்சை போட்டு ஆஃப் பண்ணினா வந்து போதும். ஆனால் அந்த மிஷினில் அப்படி கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து துணி துவைக்கிறது உங்களுக்கே வந்து அந்த மிஷின் அப்படின்னா நம்ம துணியை போட்டு தண்ணியை போட்டு சோப்பை போட்டுருவோம். அது வந்து எத்தனை நிமிஷம் வைக்கிறோம் அப்படின்னா துவைச்சிரும். துவைச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து தண்ணியை நம்ம தான் வந்து வெளியேற்றணும். அது வெளியில் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பார்த்து மறுபடியும் வந்து பைப்பை திறக்கணும், தண்ணி வந்து போகும். எல்லாமே நம்ம தான் செய்யணும். திறந்து ஃபுல்லானோடனே மறுபடியும் அதை எடுத்து போடணும். இப்படி வந்து செய்யணும். ஆனால் 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நான் washingmachine வந்து வாங்கியிருந்தேன், 7 வருஷம் ஆகியிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த washingmachine வந்து 4 வருஷம் இருந்திருக்கு, 11 வருஷம். இதுக்கு முன்னாடி இருந்த washingmachine வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷம் இருந்தது. சரி ஆட்டோமேட்டிக் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டேன். எந்த வித ரிப்பேரும் கிடையாது. பெரிய மிஷின், 10 கிலோ வந்து வாங்கின மிஷினு ஒரு ரிப்பேர் கிடையாது, நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் சரி, இப்போ ரொம்ப பெரிய மிஷின் அப்படிங்கிறனால ஒரு வாரத்துக்கு ஒரு தான் துவைக்க முடியும் அப்படின்னு வச்சுருந்தேன். ஒரு ரிப்பேர் கிடையாது. சரி, ஆட்டோமேட்டிக் வாங்கணும் அப்படிங்கிறத நான் கடையில் போட்டேன். அதனால் இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்னதாக இருந்தால் செமி ஆட்டோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் செமி தான் வாங்க போகிறேன். ஏன்னா ஆட்டோமேட்டிக்னால் இப்படி தான் வந்து பிரச்சனை. அதனால் வீட்டுக்காரர்ட்ட சொன்னேன், அப்பா 5-6 வருஷம் தான் இருக்கும் அப்படின்னு. ஒன்று வந்து தண்ணி படக்கூடாது, இந்த மாதிரி மிஷின் வாங்கினோம் ஒன்று தண்ணி படக்கூடாது, இல்லை அந்த மாதிரி தண்ணி படுற இடம் நான் எங்கள் வீட்டில் இடம் கிடையாது, மேலேருந்து துணி உணர்த்தணும் கண்டிப்பாக அங்கே தான் வைக்கணும் அப்படின்னா செமி ஆட்டோ தான் வாங்கணுன்ட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் போய் பார்க்க போகிறேன். இப்போ கடையில் போய் உங்களுக்கு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். அந்த வீடியோலாம் வந்து பாருங்கள். கடையில் நிறைய washingmachine எல்லாம் வந்து பார்க்குறேன், என்ன வாங்கியிருக்கேன் எல்லாமே வீடியோ போடுறேன் பாருங்கள். ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக். அதனால் ஆட்டோமேட்டிக்கில் வந்து லைஃப் இல்லை அப்படின்னால இந்த மாதிரி சுவிட்ச் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். ஃபஸ்ட்டு வச்சது 10 வருஷம் வந்து இருந்தது. அதனால் செமி இதே வாங்கிடலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் ஒரு 1-2 கடையில் போய் வாஷிங் மிஷின்லாம் எல்லாம் பார்த்தோம், நாங்கள் இருக்கிறது இல்லைங்கிறாங்க. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சாதாரணமாக தமிழ்நாடாக இருந்தால் இந்த மிஷின் இங்கே வாங்கலாம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கிறதுனால குளிர்காலம் வரும். குளிர்காலத்தில் பெரிய பெரிய கம்பளிகள்லாம் வந்து பார்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காய வைக்கிறதுக்கு வந்து போட முடியாது. இவ்வளோ பெரிய பெட்ஷீட்டை நான் என்ன பண்ணுவேன், துவைச்சி கொடுத்துருவோம். ஆனால் அதை வந்து காய வைக்க விடாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் போட்டால் கூட 3-4 நாள் ஆனால் தான் அது காயும். இப்போ ஆட்டோமேட்டிக்னால் உள்ளே போட்டால் அது காய வச்சு தரும். ஆனால் இந்த மாதிரி வந்து ட்ரையரில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ட்ரையருக்குள்ளே போகாது. அவ்வளோ பெரிய பெரிய கம்பளியாக இருக்குது. அதுதான் வந்து பிரச்சனை. அதனால் என்ன செய்யணும்னு தெரியல. அப்போ வந்து 3 மாதம் துவைக்க முடியல. இல்லாட்டா ட்ரை க்ளீன் தான் வந்து போடலாம். ட்ரை க்ளீன் வந்து போடலாம். ஏன்னா மிஷினில் வந்து துவைக்க முடியாது. ஏன்னா அது இருக்கிற சைஸுக்கு ஆட்டோமேட்டிக்னால் அப்படியே நம்ம போட்டுருவோம். இது இதுலேருந்து எடுத்து இன்னொரு தொட்டியில் போடுறோம். அது ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அதுதான் வந்து பிரச்சனை. அதனால் வந்து இப்போ இல்லை, கொஞ்சம் நாள் ஆகட்டும், அப்புறம் வந்து இன்னும் 2-3 நாள் ஆகட்டும். 2-3 கடையை வந்து பார்த்துட்டு இருந்திருக்கோம். மிஷினை வந்து பார்த்தோம். அதெல்லாம் 2 கடை பார்த்தோம்.
அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
இப்போ வேறு கம்பெனி கூட வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் 2-3 நாள் கழித்து வரும் நாங்கள். அப்புறம் அதை பார்த்துட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லி இப்போதைக்கு முடிவு பண்ணலை, நாங்கள் வந்துட்டோம். இப்போ ஆன்லைனில் வாங்கினோமா நேரில் வாங்கினோமா தெரில. எல்லா கடையிலேருந்தும் வந்தாச்சு. ஆனால் என்ன மிஷின்லாம் பார்த்துருக்கோம், என்னன்னு தெரியல, முடிவு பண்ணலை. அப்புறம் பார்த்துக்கலாம். நாங்கள் அப்போ 16,000க்கு வாங்கினோம். இப்போ வந்து விலை வந்தா இல்லை. நாங்கள் வாங்கின சாம்சங் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வாங்கணும்னா எனக்கு ஆசை. ஏன்னா அந்த கம்பளியெல்லாம் வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நவம்பர் மாதத்துலேருந்து கஷ்டம். நவம்பர், டிசம்பர் 5 மாதம் வந்து கஷ்டப்பட முடியாது சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். இப்போ வந்து லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து லைஃப் வந்து அந்த செமி ஆட்டோ இருக்கணும், நல்லா வந்து வருஷம் போகும். இது வந்து 7-8 வருஷம் இருக்கும். ஆனால் தண்ணி படாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதான் அவர் சொன்னார், மேலேருந்து நீங்கள் துணி உணர்த்துறாங்க தண்ணி படும். தண்ணி படாத இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக் washingmachine வச்சுக்கலாம், தண்ணி படுற இடத்த வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா தண்ணி இருக்கணும், கரண்ட் இருக்கணும், ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். இப்போ ரூமுக்குள்ளே வச்சா கரண்ட் இருக்கும், ஆனால் தண்ணி இருக்காது. அந்த பக்கம் வச்சா மேலேருந்து தண்ணி வரும். இப்படி பிரச்சனை இருந்தால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னும் முடிவு ஆகலை.
அதனால் நேற்று போய் 2-3 கடை பார்த்துருக்கோம். இன்னும் 5-6 நாள் கழித்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு 2-3 வரும்னு சொன்னாங்க. இப்போ வாங்கி சாம்சங் தான் வாங்கியிருந்தேன். 7 வருஷம் உழைச்சிருக்கு. ஆனால் தண்ணி பட்டதுனால தான் போயிடுச்சு சொல்கிறாரு. இல்லைன்னா எலி வந்து கடிச்சிருக்கு ஏதாவது வந்து சொல்கிறாரு. இப்போதைக்கு முடிவு பண்ணல. வாங்கின உடனே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போடுறேன். இப்போ வந்து எந்த மிஷின் வாங்கலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடியணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது வாங்கினதுனால அப்படியே போட்டு தண்ணியெலாம் கூட அப்படியே தண்ணி பிரச்சனை இல்லவே இல்லைன்னா நீங்கள் அதை போட்டுட்டு, ஏன்னா இப்போ நான் வந்து காலையில் 6:30க்கு மோட்டர் போட்டேன்னா 5 மணிக்கு எழுந்த போது கூட அதை போட்டு நான் போய் படுத்துருவேன். ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே துவைச்சிரும். ஆனால் இது அப்படி துவைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திறந்து விட்டு அதுக்கப்புறம் திறந்து விட்டு இப்படியே வந்து செய்யணும், கூடயே இருக்கணும். அதனால் அதுதான் வந்து பெஸ்ட்டு. ஆனால் வந்து குளிர்காலம்லாம் பெட்ஷீட்லாம் துவைக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஃபேஸை வந்து அதுதான் வந்து காய வைக்கும். இது இப்படி வந்து இதில் ஒரு நன்மை இருக்குது, அதில் ஒரு நன்மை இருக்குது. எப்படியும் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.